Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ஒவ்வொரு குடும்பத்திலையும் குடும்ப தலைவர் குடும்ப தலைவி ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகள் ரொம்ப முக்கியம். குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் முக்கியம். இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையுமே எல்லாருமே முக்கியம். அதுல யாராவது ஒருத்தர் டவுன் ஆனாலும் மொத்த குடும்பமுமே சோகமாயிடும். அம்மா டவுன் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ சோகா படுத்து, அம்மா என்னம்மா ஆச்சு, அம்மா இப்படி படுத்துட்டு இருக்க கேட்பாங்க. கணவருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், மனைவி அப்படியே கை உடஞ்ச மாதிரி ஆயிடுவாங்க. என்னங்க ஆச்சு, ஏங்க படுத்துட்டு இருக்கீங்க, எழுந்துருங்க, எங்கேயா வெளியே போகலாமா கேட்பாங்க. குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தம் கேட்கவே வேணாம். அம்மாவுக்கு கை கால் ஓடாது, அப்பாவுக்கு எதுவுமே ஓடாது, கை காலு கண்ணு காது மூக்கு எதுவுமே வேலை செய்யல. அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தோட ஒன்றி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதற்கு நடுவுல நமக்கு ஆன்மீகம் ரீதியாக நாம ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை ஒரே பார்வையோட பார்க்க கத்துக்கோ. சந்தோஷம் வரும்போது ஒரு மாதிரி குதிக்கிறது, சோகம் வரும்போது ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சோர்ந்து போறது, ரெண்டுமே நம்ம குடும்பத்துக்கு ஆபத்தை தரக்கூடியது, நம்ம மனசுக்கு பிரச்சனையை தரக்கூடியது. நமக்கு மட்டும் கிடையாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை தரக்கூடியது. அப்போ நாம எப்படி இருக்கணும், எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா? அதாவது சோர்ந்து போறது, சந்தோஷம், இது ரெண்டுமே எப்படி நம்ம பேலன்ஸா பாத்துக்கலாம் அப்படின்னா, இது ஒரு கதை மூலமா சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரிஷி இருக்கார், அவர் வந்து தியானத்துல இருக்கார். அவர் ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணுவாரு. போற வர மக்கள் அவர்கிட்ட யாராவது போனாங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணுவாரு, திருநீர் கொடுப்பாரு, குங்குமம் கொடுப்பாரு, ஆஹ் நல்ல வார்த்தை நாலு சொல்லுவார், அவ்வளவுதான். மழை பெஞ்சாலும் அவர் கண்டுக்க மாட்டாரு, வெயில் அடிச்சாலும் கண்டுக்க மாட்டாரு. யாராவது அவரை பார்த்து நல்ல சாமியார் அப்படின்னாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. அவரை பார்த்து கேலி கிண்டல் பண்ற மக்கள் வந்தாலும் அவர் யாரையும் எதையும் கண்டுக்க மாட்டாரு, ஒரே மாதிரியே இருப்பார். இதை ஒருத்தன் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த சாமியார் கிட்ட போறான். போயிட்டு கேக்குறான், சுவாமி ஆஹ் எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், அதை உங்ககிட்ட கேட்கணும். சொல்லுப்பா என்ன? இல்ல சாமி, நீங்க தனி ஆளு, இங்கேயே உட்கார்ந்துருக்கீங்க, யாரு வந்தாலும் அவங்களுக்கு ஒரே மாதிரியான ஆசீர்வாதம் அப்படின்றத தரீங்க, ஆஹ் நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் எடுத்து சொல்றீங்க, அவங்களுக்கு விபூதி குங்குமம் இதெல்லாம் வச்சு விட்றீங்க, யாரையுமே வந்து நல்ல விதமாவே நீங்க பாக்குறீங்க. ஆனா உங்களை நல்லதாவும் சொல்றாங்க, கெட்டதாவும் சொல்றாங்க. அது உங்க மனசை பாதிக்கலையா? ஏன்னா நீங்க யார் வந்தாலுமே அவங்க நல்லதுதானே சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை மக்கள் வந்து தவறா சொல்லும் போது உங்களுக்கு வந்து அது மனசு வலிக்கலையா அப்ப அந்த சாமியார் கேக்குறாரு, ஏன்பா இது கேக்குற? இல்ல சாமி, நான் குடும்பஸ்தன், நான் எல்லாருக்கும் நல்லதுதான் செய்யறேன். ஆனாலும் ஒரு ஒருத்தரும் என்ன வந்து நீ இப்படி பண்ணிட்டியே, நீ இப்படி பண்ணிட்டியே, நீ ஏன் என்னை பார்க்க வரல, நீ எதுக்கு அவங்கள பார்க்க போன, இப்படி ஏதாவது ஒண்ணு என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சந்தோஷம் வருதுன்னா அடுத்த பிரச்சனை எப்ப வரும் அப்படின்னு காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. சந்தோஷம் நாலு நாள் இருக்கு, பிரச்சனை நாலு மாசம் இருக்கு சாமி, எப்படி சாமி சமாளிக்கிறது, நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க இதெல்லாம் அப்படின்னும் போது அந்த ரிஷி சொல்றாரு, சாமியார் சொல்றாரு, ஒரு நிமிஷம் உட்காருங்க. அந்த ப அந்த உட்கார்ந்து உட்கார்ந்த கொஞ்ச நேரம் இருந்தாரு சாமியாரு. ஆஹ் சொல்லுங்க சாமி, என்ன என்ன உட்கார வச்சுட்டு அமைதியா இருக்கீங்க? இன்னைக்கு நாள் முழுக்க நீ என் கூடவே இரு. சரி சாமி. உட்கார்ந்துட்டாரு. அந்த நேரத்துக்கு ஒரு கழுதை அழுக்கு துணியை முதுகுல சுமந்துக்கிட்டு கழுதை போகுது. அந்த சாமியார் அந்த நபர்கிட்ட சொல்றாரு, இந்த போது பாரு கழுதை, அது நல்லா பாத்துக்கோ. ஆமா சாமி. அது முதுகுல என்ன இருக்கு? அழுக்கு மூட்டை இருக்கு. சரி போகுதா? அப்படியே அவரும் அப்படியே உட்காந்துருக்காரு. நாள் முழுக்க நல்லவங்க கெட்டவங்க, இவரை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, ஏதோ வந்து பாக்கணுமேனு வந்து பாக்குறவங்க, இப்படி நிறைய பேர் வந்து பாக்குறாங்க. இவரும் பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்படியே சாயந்தரம் மணி அஞ்சு ஆயிடுச்சு. அப்போ அந்த காலையில போச்சு பாருங்க அழுக்கு மூட்டையை சுமந்துக்கிட்டு ஒரு கழுதை, அது மறுபடியும் வருது. இந்த சாமியார் அவர்கிட்ட சொல்றாரு, ஆஹ் தம்பி தம்பி இங்க பாருங்க, நம்ம காலையில பார்த்தோம் இல்லையா அழுக்கு மூட்டை சுமந்துக்கிட்டு ஒரு கழுதை போதே. ஆமா சாமி. ஆஹ் அது இப்ப போகுது பாருங்க. ஆமா சாமி போகுது. அது முதுகுல என்ன இருக்கு? அதே அழுக்கு மூட்டை தான். ஆனா அந்த அழுக்கு மூட்டையில இருந்த துணியெல்லாம் வெளுத்து இப்ப வந்து நல்லா நறுமணத்தோட நல்லா புதுசா வெள்ளையா பளபளன்னு அந்த துணி மூட்டையை ஏத்திட்டு போகுது. அந்த கழுதை முகத்தை ஏதாவது மாற்றத்தை பாத்தியா? இல்ல சாமி, அதேதான். அந்த கழுதைக்கு மேல அழுக்கு மூட்டை ஏத்தின போதும் அது சுமந்தது, அது முகத்துல எந்த ஒரு மாற்றத்தையும் நாம பார்க்கல. இப்போ அந்த அழுக்கையெல்லாம் வெளுத்துட்டு சுத்தமான துணி மூட்டைய மேல சுமந்துகிட்டு வருது. அப்பவாவது அது சந்தோஷப்படணும் இல்லையா? அப்பவும் அது தன்னுடைய முகத்துல எந்த ஒரு உணர்வையும் காட்டல. அப்போ அந்த கழுதைய போலதான் நம்ம வாழ பழகிக்கணும். துன்பம் வரும்போது நாம சங்கடப்படுறதுல எந்த யூஸும் கிடையாது. வந்த துன்பம் போயிடவா போகுது? கிடையாது. சந்தோஷம் வரும்போது குதிக்கவும் கூடாது, அது ரொம்ப நாள் நீடிக்கவும் நீடிக்காது. ஆக சந்தோஷம் வருது அப்படின்னா கடவுள் உனக்கு ஆதரவா இருக்காரு, உன்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருன்னு நினைச்சுக்கோ. துன்பம் வருதா கடவுளே உன் கூட இருக்காருன்னு நினைச்சுக்கோப்பான்னு சொன்னாராம். அது மாதிரி நமக்கு துன்பம் வருது அப்படின்னு சொன்னா நம்ம கலங்கிலாம் நிக்க கூடாது. நம்ம வேலை எதுவோ அதுல நம்ம கவனத்தை செலுத்தி கடவுள் என் கூட இருக்காரு அப்படின்னு நம்பி உங்க பயணத்தை நீங்க தொடர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களை பேசின வாயெல்லாம் இப்படி ஆயிடும். சரிங்க, இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் முறை வணக்கம்.